சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மாத ஏகாதசிகளை பற்றி. விரத வழிபாடுகள் நம்மளோட உடலுக்கு ஆரோக்கியத்தையும் மனசுக்கு வலிமையையும் தருது. அதனாலதான் எல்லா மாதங்களையும் விரதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி விரதம் சிறப்பானதா கருதப்படுது. ஏகாதசி விரதத்தோட சிறப்பை உணர்த்துற விதமா காயத்ரிக்கு நிகரான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, காசியை மிஞ்சிய தீர்த்தமும் இல்லை, ஏகாதசிக்கு ஈடான விரதமும் இல்லைன்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்வாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இருந்து 11வது நாள் ஏகாதசி திதி அனுசரிக்கப்படுது. அது சுக்லபட்ச ஏகாதசி, கிருஷ்ணபட்ச ஏகாதசின்னு சொல்லப்படுது. அந்த நாட்கள் முழு உபவாசம் இருந்து மறுநாள் துவாதசியில பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா காலை உணவு சாப்பிடணும் அப்படின்றது விதி. அந்த வகையில ஒரு வருஷத்துல 24 இல்லைன்னா 25 ஏகாதசிகள் வருது. எல்லா ஏகாதசியிலையும் விரதம் இருந்து வழிபடுறவங்க பிறவி துயர் நீங்கி வைகுண்ட பதவியை அடைவாங்க அப்படின்றது நம்பிக்கை. வருஷம் முழுவதும் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க முடியாதவங்க மார்கழி மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில மட்டுமாவது விரதம் இருக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். 3 கோடி ஏகாதசிகள்ல விரதம் இருந்த பலனை தரக்கூடியது அப்படின்றதுனால வைகுண்ட ஏகாதசி முக்கோடி ஏகாதசின்னு அழைக்கப்படுது. ஒரு வருஷத்துல வரக்கூடிய ஏகாதசிகளோட பெயர்களையும் அதை அனுஷ்டிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றியும் புராணங்கள் சொல்லுது. சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசின்றது காமதா ஏகாதசினும், தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசி பாப மோகினி ஏகாதசினும் அழைக்கப்படுது. இந்த 2 ஏகாதசியிலையும் விரதம் இருக்கிறவங்களுக்கு அவங்க விரும்பின எல்லா பேறுகளும் கிடைக்கும். வைகாசி மாத வளர்பிறை தினத்துல வரக்கூடிய ஏகாதசி மோகினி ஏகாதசினும், தேய்பிறை ஏகாதசி வருதி ஏகாதசி அப்படின்னு கூறப்படுது. இந்த ஏகாதசி காலங்கள்ல விரதம் இருக்கிறவங்க எல்லாரும் இமயமலைக்கு போய் பத்ரிநாத்தை தரிசனம் செஞ்சு வந்ததுக்கான பலனை பெறுவாங்கன்னு நம்பப்படுது. அடுத்ததா ஆனி மாதம். ஆனி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசினும், தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசி அபார ஏகாதசினும் அழைக்கப்படுது. இந்த ஏகாதசிகள்ல விரதத்தை இருக்கிறவங்க சொர்க்கத்தை அடைவாங்க. ஆடி மாதத்து வளர்பிறை ஏகாதசி சயனி அப்படின்னும், தேய்பிறை ஏகாதசி யோகினின்னும் பெயர் பெற்றிருக்கு. இந்த ஏகாதசியில விரதம் அனுஷ்டிக்கிறவங்களுக்கு அன்னதானம் வழங்குனதுக்கு நிகரான பலன்கள் கிடைக்கும். ஆவணி மாதம் வளர்பிறை ஏகாதசி புத்ரஜா அப்படின்னும், தேய்பிறை ஏகாதசி காமிகானும் அழைக்கப்படுது. இந்த ஏகாதசி தினங்கள்ல விரதம் இருந்தா மக்கட்பேறு கிடைக்கும். புரட்டாசி மாத வளர்பிறை ஏகாதசி பத்மநாபா அப்படின்னும், தேய்பிறை ஏகாதசி அஜா அப்படின்னும் பெயர் பெற்றது. இந்த ஏகாதசியில விரதம் இருந்தா குடும்ப ஒற்றுமை வளரும். ஐப்பசி மாதம் வளர்பிறை ஏகாதசி பாபாங்குசா அப்படின்னும், தேய்பிறை ஏகாதசி இந்திரா அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியில விரதம் இருந்தா வறுமை ஒளியும், நோய் அகலும், பசி பிணி நீங்கும், நிம்மதி நிலைக்கும், தீர்த்த யாத்திரை சென்ற புண்ணியமும் கிடைக்கும்.
அடுத்ததா கார்த்திகை மாத வளர்பிறை பிரபோதின எனப்படும் இந்த ஏகாதசியில விரதம் இருந்தா 21 தானம் செய்ததுக்கான பலனும், தேய்பிறை ஏகாதசியான ரமா தினத்துல இறைவனுக்கு பழங்களை கொண்டு நைவேத்தியம் செஞ்சா மங்கள வாழ்வும் கிடைக்கும். மார்கழி மாத ஏகாதசி வைகுண்ட ஏகாதசின்னு சிறப்பா கொண்டாடப்படுது. மனுஷங்களோட ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள். அதுபடி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம். இந்த மாதம் மகாவிஷ்ணு அரித்துயில இருந்து விழித்தெழக்கூடிய மாதம். அதனாலதான் இந்த மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி சிறப்பு. இந்த மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி உற்பத்தி ஏகாதசின்னு சொல்லப்படுது. தை மாத வளர்பிறை ஏகாதசி புத்திரதா அப்படின்னும் தேய்பிறை ஏகாதசி சுபலானும் பெயர் பெற்றது. இந்த ஏகாதசிகளை விரதம் இருந்தா புத்திர பாக்கியம், ஒளிமயமான வாழ்வும் அமையும். மாசி மாத வளர்பிறை ஏகாதசி ஜெயா அப்படின்னும் தேய்பிறை ஏகாதசி ஷட்திலா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியில விரதம் இருக்கிறவங்க மூதாதையர்களோட முக்திக்கான வழியையும் பெறுவாங்க. கடைசியா பங்குனி தேய்பிறை ஏகாதசி விஜயான்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல 7 வகையான தானியங்களை ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அடுக்கி முறையா வச்சு கலசத்துல வச்சு மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செஞ்சா கடல் கடந்து சென்று வெற்றி பெறலாம். வளர்பிறை ஏகாதசி ஆமலகின்னு சொல்லப்படுது. அப்போ விரதம் இருக்கிறவங்களுக்கு 1000 பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். வருஷத்துல கூடுதலா வரக்கூடிய ஏகாதசி கமலா ஏகாதசின்னு சொல்லப்படக்கூடியது. அன்னைக்கு மகாலட்சுமி வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.